அவனை எங்குமே போற்றிட வீரன் அறமே பெரிதென கருதும் தீரன் அடிமை என்பதை அகற்றிடும் வீரன் அடிமை என்பதை அறிந்திடுவீர்கள் நானே மன்னாதி மன்னவன்.
நானே
தெய்வ திருப்பணி செய்திடுவேனே, சீராயன் வழிபடுவேனே. தெய்வ திருப்பணி செய்திடுவேனே, சீராயன் வழிபடுவேனே. வையக புகழ வாழ்ந்திடுவேனே, வையக புகழ வாழ்ந்திடுவேனே. வழிவழி என் குலம் விளங்கிட நானே நானே மன்னாதி மன்னவன். வணக்கம். ஆதியாய் அனாதையாய் சோதியாய் சுடராய் சுடர் ஒளியாய் பார் கடலில் பள்ளி கொண்டிருக்கும் பரந்தாமன் திரு பாதங்களை தொட்டு. ஆமாம், இதுதான் நீர்வளம், நிலவளம், குடிவளம் அனைத்து வளங்களும் செழித்தோங்கும் நாடு மதிவதனாபுரி. மதிவதனாபுரி. இந்த மதிவதனாபுரி நாட்டை சீரும் சிறப்புடன் யாவருக்கும் யாதொரு குறையும் இன்றி ராஜேந்திர மன்னன் என்ற பெயரோடு சீரும் சிறப்போடு ஆட்சி செய்து வருகின்றோம். அப்படி இருந்த பொழுதும் எனக்கு திருமணம் நடந்து வெகு நாட்களாக குழந்தை செல்வமே கிடையாது. பிறகு ஆண்டவனின் அனுகிரகத்தினால், அந்த முக்கந்தார் ஈசனின் அனுகிரகத்தினால் ஓர் அழகிய ஆண் குழந்தை பிறந்தார். ஈசனின் சிவனின் அம்சத்தினால் பிறந்ததினால் சிவமணி என பெயர் வைத்து, அப்படி இருந்தாலும் ஒன்றை கொடுத்த ஆண்டவன் மற்றொன்றை பறித்து விட்டான். குழந்தை பிறந்ததுமே பெற்றெடுத்த தாய் எனது மனைவி இறந்து விட்டாள். அந்நாள் முதல் இந்நாள் வரை ஆணுக்கு ஆணாகவும் தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் பேணி காத்து வளர்த்து வருகின்றேன். அப்படி இருந்த பொழுதும் அன்று தினமும் எனது அருகாமையில் இருக்கும் காவலனை காணவில்லை. யாருங்க காவல்?
பாட்டு நான் அரிய நாட்டு ஆளு, நிக்காதுடா காலு. பாட்டு பாடுவேன்னா சொன்னா நான் யாரிடமும் குடிக்க மாட்டேன் காக்கா. நான் பாட்டு பாடி வந்தேனடா நோக்கா. நான் பாட்டு பாடி வந்தேனடா நோக்கா. என் பாட்டை நீ கண்டு கொட சோக்கா. அதே மச்சா வேலை உன் வாயிலையும்.
என்ன வார்த்தை இது? எப்பேற்பட்ட திருச்சபை, திரு மாபெரும் அரசவை.
இது எப்பேற்பட்ட திருச்சபை? ஆமா
இந்த இடத்திலே வந்து என்ன வார்த்தை பேச வேண்டும் என்று யாரிடத்திலே பேசணும் என்பதை அறிந்து தெரிந்து புரிந்து பேச வேண்டும்.
ஆமாங்க ஆமாங்க.
அதை விடுத்து என்ன வார்த்தை பேசுன?
மென்டல் நான் சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன்.
யார் சொல்ற?
மென்டல.
திரும்ப திரும்ப சொல்ற?
சலாம் அலைக்கும் பாய்.
அலாமளிக்க பாயா. ஏய், போனால் போகட்டும்.
ஏ
இது எப்பேற்பட்ட நாடு?
தமிழ்நாடு.
தமிழ்நாடு.
எனக்கு கேரளாவோட பாடு இது. பாரு பாரு, நான் கேட்டு பாரு.
கேட்டு பாரு, சொல்வது உன் பெரும் பாடு.
ஆமாங்க.
ஏய், அப்படி இருந்தாலும் இந்த நாட்டின் நலனை பற்றி விசாரிக்க போகிறேன்.
ஏ பலே. ஆமாங்க.
தக்கதோர் பதில் அளிக்க வேண்டும்.
ஆ சரிங்க. ஏ
நாட்டில் உள்ள மக்கள் எல்லாம் இங்கு நலமுடனே வாழ்வு பெற.
நம் நாட்டில் உள்ள மக்கள் எல்லாம் இங்கே நலமுடனே வாழ்கின்றாரா?
இந்த நாட்டில் உள்ள மக்கள் எல்லாம் இங்கே நலமுடனே வாழ்கின்றார். துன்பங்களை நீக்கியே,
துன்பங்களை நீக்கி
துன்பங்களை நீக்கியே அவர் இன்பமுடன் வாழ்கின்றாரா?
நாட்டில் உள்ள மக்கள் எல்லாம் இங்கே நலமுடனே வாழ்கின்றாரா?
காவலா, நமது மதிவதனாபுரி நாட்டில் இருக்கின்ற அனைத்து மக்களும் யாதொரு குறையும் இன்றி நல்ல முறையில சேமத்தோடு வாழ்ந்து வருகின்றார்களா?
ஐயா, குறையிட்டு பார்த்தாலும் குறை என்பதே கிடையாதுங்க.
முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பதே கிடையாது.
ஆமாங்க, குறை என்பதே கிடையாது.
அது மட்டும் இல்ல, பள்ளி செல்லும் பிள்ளை எல்லாம் தினம் பாடசாலை செல்கின்றாரா?
கோபமா இருக்காங்க. ஆமா
பள்ளி செல்லும் பிள்ளை எல்லாம் தினம் பாடசாலை செல்கின்றாரா? துன்பங்களை நீக்கியே, துன்பங்களை நீக்கியே அவர் இன்பமுடன் வாழ்கின்றாரா?
நம் நாட்டில் உள்ள மக்கள் எல்லாம் இங்கே நலமுடனே வாழ்கின்றாரா?
காவலா, நமது நாட்டிலே இருக்கின்ற அனைத்து மழலை செல்வங்களும் அன்னை தினமும் தவறாது பாடசாலைக்கு சென்று பள்ளி படிப்புகளை பயின்று வருகிறார்களா?
ஐயா, ஏ பயின்று வருகிறார்கள் ஐயா.
அதிலும் குறை என்பது அது மட்டுமில்ல, ஆலயங்கள் அனைத்திலும் ஆறு கால பூஜை நடக்குதா?
கிடையவே கிடையாது. ஏ
ஆலயங்கள் அனைத்திலும் அருகாலை பூஜை நடக்கின்றார்.
ஆலயங்கள் அனைத்திலும் ஆறு கால பூஜை துன்பங்களை நீக்கியே,
துன்பங்களை நீக்கியே
துன்பங்களை நீக்கியே அவர் இன்பமுடன் வாழ்கின்றாரா?
நாட்டில் உள்ள மக்கள் எல்லாம் இங்கே நலமுடனே வாழ்கின்றாரா?
காவலா, நமது நாட்டிலே இருக்கின்ற அனைத்து ஆலயங்களிலும் அனுதினமும் ஆறு கால பூஜை தவறாமல் நடக்கின்றதா?
ஐயா, ஆமாங்க, தவறாமல் நடந்து கொண்டே வருகிறது ஐயா.
அப்படியா?
ஆமாங்க.
ஏய், நம் நாட்டின் செழிப்பை பார்த்து தெரிந்து விட்டோம்.
ஆமா.
அது மட்டும் கிடையாது, எனக்கு இருப்பது ஒரே மகன், ஒப்பற்றவன், பாசத்துக்குரியவன், பண்புக்குரியவன்.
ஏ ஆமாங்க.
அப்பேற்பட்டவன் படித்து முடித்து வந்து இருக்கின்றான்.
ஏ ஆமாங்க.
அவனோ சிறு குழந்தையாக இருந்தவன் மங்கை பருவம் அடைந்து விட்டான்.
ஆமாங்க.
தகுந்த நேரத்தில் மணமகளை பார்த்து மணமுடிக்க வேண்டும்.
ஆமா. ஆமாங்க.
சான்றோர்கள் உரைத்திருக்கின்றார்கள்.
ஆமா.
என்னவென்று?
என்னவென்று?
காலமறிந்து பயிர் செய் அப்படி என்று உரைத்திருக்கின்றார்கள்.
ஆமா. ஆமாங்க.
தகுந்ததோர் பருவம் அடைந்திருக்கின்றான்.
ஆமா.
அவனுக்கு தகுந்த மணமகளை பார்த்து மணம் முடிக்கணும்.
பார்த்து. ஆமா.
வந்திருக்கா, அவனை வரப்பு தரணும். ஓடி ஓடி ஓடி.
ஆமாங்க.